ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம் மார்கழியினுடைய திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு மார்கழியினுடைய 28வது நாள். இந்த 28வது நாள்ல மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதற்கு பிறகு அதனுடைய தாத்பரியத்தை சிந்திக்கலாம் வாங்க.
முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார்? பந்தணை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தொறும் எழுந்தருளிய பரனே! செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
இன்றைய பாடல்ல மாணிக்கவாசக சுவாமிகள் சிவபெருமானுடைய சிறப்புகளை இன்னொரு கோணத்துல நமக்கு காட்டுகிறார். 30 முக்கோடி தேவர்களும் தேடி கிடைக்காதது உன்னுடைய திருவடி. உன்னுடைய திருவடி சாதாரண திருவடியா இல்லையே. அந்த திருவடி யாருக்கும் கிடைக்கல. தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் இத்தனை பேருக்கு மறைத்தாய். ஆனா எனக்கு ரொம்ப எளிமையாக அதை அவர் சொல்லும் போதே அழகா சொல்றார், பழங்குடில் தோறும் எழுந்து அருளி. நான் இருக்கிறது ஒன்றும் ஒரு பெரிய பங்களா கிடையாது, நான் இருக்கிறது ஒன்றும் ஒரு ஆடம்பரமான இடம் கிடையாது. ஆனால் அந்த பழம் குடிசைக்கும் இறைவன் எழுந்தருளுகின்றாராம். பழங்குடில் தோறும் எழுந்து அருளி உன்னுடைய திருவடியினுடைய தரிசனத்தை வலிய காட்டினாயே. மாணிக்கவாசக சுவாமிகளினுடைய வாழ்வில் நடந்ததை நமக்கு பதிவு செய்திருக்கின்றார். மாணிக்கவாசக சுவாமிகள் சாதாரணமாக குதிரை வாங்க சென்றார். அவரை இறைவன் வலியதான் கூப்பிட்டார், தானே தான் அழைத்தார். அவரா வந்து எனக்கு உபதேசம் பண்ணுன்னு கேட்கவே இல்லை. தானே அவரை அழைத்த, தானே அமர வைத்த, தானே திருவடியை காட்டி தானே ஆட்கொண்டார். அப்போ அதை எவ்வளோ உயர்வா சொல்வார் பாருங்க. எனக்கு என்ன தகுதி இருக்கு? உன் திருவடியை பார்க்கிற தகுதி எனக்கு இருக்கா? அந்த திருவடி எப்பேற்பட்ட திருவடி, அந்த திருவடி யாருக்கும் கிடைக்காத திருவடியாச்சே, அதை எனக்கு நீ காட்டினியே. அவ்வளவு எளிமையானவன் நீ. அந்த எளிமையை புரிந்து கொள்ளணும் என்பதற்காகத்தான் தேவர்களே நம்மளை ஆச்சரியமா பார்க்கறாங்களாம். பழங்குடிலுக்கு போறார் சுவாமி, ஆனா நம்ம தேவலோகத்துக்கு அவரை கூப்பிடுறதுன்னா கஷ்டமா இருக்குதே. ஏன்? பழங்குடில்ல இருக்கிறவன் பரமபக்தன். அங்கே என்னிடத்தில் வா அப்படின்னு கேட்கறது எப்படி? சுவாமி என் கிட்ட வா அப்படின்னு கேட்கறது எப்படி இருக்கு? அப்போ அந்த அன்பு, அந்த நெகிழ்ச்சி, அந்த உண்மையான பாசம் எங்க இருக்கோ அங்க இறைவன் வந்து விடுவாராம். நிறைய பேர் நினைப்பாங்க, வசதி இருக்கிறவங்க நல்லா சாமி கும்பிடுறாங்க. நிறைய பேர் என்கிட்ட அதை கேட்கறது உண்டு. அம்மா வசதி இருக்கிறவங்கள பாருங்க, நிறைய அபிஷேகம் பண்றாங்க, நிறைய அர்ச்சனை பண்றாங்க, பட்டா சாத்துறாங்க, வஸ்திரமா சுவாமிக்கு எல்லாம் எடுத்து ஆகுதி பண்றாங்க, வேள்வி பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க.
ஆனால் அதுக்கெல்லாம் எங்களுக்கு வசதி கிடையாதே, நாங்கள் ரொம்ப ஏழையாச்சே, எங்களுக்கு என்ன முடியுதோ போகும்போது ஒரு முழம் பூ வாங்கி கொண்டு சுவாமிக்கு போடுறோம், ஒரு 2 ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கி ஏற்றுறோம், அவ்வளவுதான் எங்களால் முடியுது. ஆனால் நாங்கள் வைக்கிற கோரிக்கையை சுவாமி கேட்பாரா? இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்டதுண்டு. இந்த குழந்தைத்தனமான அந்த பேச்சை கேட்டு நான் நிறைய முறை நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன், கவலைப்படாதீங்க, இறைவனுக்கு எல்லாரும் ஒன்றுதான். இறைவனுக்கு இருக்கப்பட்டவர் இல்லாதவர் அப்படிங்கிற பேதமையே கிடையாது. கல்லார்க்கும் கச்சோர்க்கும் களிப்பூட்டும் களிப்பே, நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுவில் நின்ற நடுவேன் அவனுடைய பெருமை பேசப்பட்டிருக்கிறது. அதனால இறைவன் கண்டிப்பாக இவர் இருப்பவர், அதனால் இவருக்கு நாம் இந்த கருணையை காட்டுவோம், இவர் இல்லாதவர், அதனால் இவருக்கு இதை கொடுக்க வேணாம் அப்படின்னு நினைக்கவே மாட்டார். மனிதர்கள் கிட்ட தான் இந்த பிரிவினை இருக்கு, கடவுள்கிட்ட கிடையவே கிடையாது. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. நிச்சயமாக அன்போடு யார் கேட்டாலும், உள்ளம் உருகி யார் பூஜித்தாலும், கண்ணீர் பெருகி யார் வேண்டினாலும் கடவுள் கண்டிப்பாக கருணை காட்டுவார். நாம் வைக்கக்கூடிய அந்த பணத்தையோ பொருளையோ பார்த்து இறைவன் கருணையை தருவது கிடையாது. இதை இந்த அளவுக்கு நான் உறுதியா சொல்றதுக்கு என்ன காரணம்னா, மாணிக்க வாசக சுவாமிகளே சொல்லியிருக்கிறாரு. அதனால திருவாசகத்தின் வார்த்தை இது, நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு நான் நிறைய பேருக்கு ஆறுதல் சொல்லியிருக்கேன். நான் அதை தான் உங்களுக்கும் சொல்றேன். எங்களுக்கு பெருசா வசதி இல்லைம்மா, ஒரு குடிசை வீட்டில் தான் இருக்கிறோம், சாதாரணமா ஒரு ஒழுகிற ஓட்டு வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ரொம்ப ஆசை, ஒரு சிவனை வச்சு நாங்கள் பூஜை பண்றோம், ஒரு பெருமாளை வச்சு நாங்கள் வழிபாடு பண்றோம், நாங்கள் சொல்றதை கடவுள் கேட்பாரா, இந்த இடத்துல அவர் இருந்து அருள் புரிவாரா அப்படின்னா நிச்சயமாக அருள் புரிவார். அவர் இங்குதான் நான் இருப்பேன், எனக்கு கூட கோபுரம் மாட மாளிகை தான் வேணும், அவர் கேட்டதே கிடையாது. மாணிக்க வாசகர் பதிவு செய்கிறார் பாருங்க, என் பழங்குடில் தோறும், எங்க ஒரு சின்ன குடிசையா இருக்கட்டும், அந்த குடிசைக்கு கூட வந்து கருணை காட்டுகிற தெய்வமே, எழுந்தருளக்கூடிய கருணாமூர்த்தியே, எனக்காக வந்தாயே, உன்னுடைய திருவடியை காட்டினாயே, எனக்கு நீ கூப்பிட்டு ஆட்கொண்டு அருள் புரிந்தாயே அப்படின்னு தனக்கு கிடைத்த அனுபவத்தை நமக்கு சொல்லுவதற்கு காரணம் என்ன? இந்த நிலையில நம்மளும் வந்தால் சந்தேகப்படக்கூடாது, கண்டிப்பாக சிவனருள் கிட்டும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகத்தான் இந்த பாடலை நமக்கு பதிவு செய்கின்றார். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்ல இந்த பாடல்ல இந்த வரியும் ஒன்று. அதனால அதை நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். நீங்களும் மனசுல பதிய வச்சுக்கோங்க. இறைவன் நிச்சயமாக நம் பழங்குடிலுக்கும் எழுந்தருளுவார். அது வெளியில இருக்கிற பழங்குடிலோ உள்ள இருக்கிற பழங்குடிலோ இறைவன் அங்கு எழுந்தருளி நமக்கு அருள் புரிவார். இன்றைய பாவை பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பாசுரம் என்னன்னு பார்ப்போம்.
கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய்.
இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் ஒரு அழகான வார்த்தையை நமக்கு காட்டியிருக்கிறார். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தனக்கு. குறை ஒன்றும் இல்லாதவன் இந்த கோவிந்தன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் எதை கொடுத்தாலும் நிறைவாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெரும் தெய்வம். குறையே இவருக்கு கிடையாது. இவர்கிட்ட குறை இல்லைன்னா குறை உள்ளவர்கள் எல்லோரும் வந்து நிற்கிற போது அவர்களுக்கு நிறைவாக அருளுகிற அளவுக்கு தகுதி படைத்த தெய்வம். அதனால் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா. அவர் ரொம்ப அழகா சொல்றார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ தவறுகள் செய்கின்றோம், அந்த தவறுகளையெல்லாம் நீ மன்னித்தருள வேண்டும் அப்படின்னு இன்றைய பாடல்ல விண்ணப்பம் வைக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். நாங்கள் ஏதும் அறியாத பிள்ளைகள் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல சொல்றார். உண்மைதானே? நம்ம என்ன எல்லாம் தெரிந்து கொண்டவர்களா? இல்லையே. எவ்வளவு தெரிந்து கொண்டாலும் இன்னும் தெரிந்து கொண்டே இருக்கலாமே இறைவனை பற்றி. ஆக நாங்கள் ஏதும் அறியாத சிறு பிள்ளைகள். நாங்கள் ஏதாவது தவறு பண்ணியிருப்போம், கண்டிப்பா தப்பு பண்ணியிருப்போம். பூஜை பண்ணும்போது எண்ணம் வேற எங்கேயாவது இருந்திருக்கும், கண்ணு எங்கேயாவது போயிருக்கும், நம்முடைய வார்த்தையில சொன்ன மந்திரத்துல ஏதாவது தவறு வந்திருக்கும், இல்லை எண்ணத்துல சரி கும்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு ஒரு நம்பிக்கை இல்லாத தனம் வந்திருக்கும். ஏதோ ஒரு தப்பு நாங்க பண்ணியிருப்போம். அந்த தப்பெல்லாம் நீ கொஞ்சம் பொருட்படுத்தாத, நீ மன்னிச்சிரு. ஏன்னா நீ ரொம்ப காருண்யமானவன், நீ ரொம்ப கருணையானவன், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன். வாழ்க்கையில எங்களுக்கு நிறைவையே அருளக்கூடிய பெருமானே, உன்னை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம், இந்த சிறு தவறுகளையெல்லாம் மன்னித்து ஆட்கொண்டருளுக அப்படின்னு கேட்கிறார். நாமும் அப்ப கேட்கணும் தானே? நாமும் இது போல சிறு சிறு தவறுகள்லாம் செய்வது இயற்கை தானே. ஆகவே இந்த பாசுரத்தை நம்ம பாராயணம் பண்ணி நாராயணர்கிட்ட நாங்களும் இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கிறோம், எங்களையும் மன்னித்து எங்களுக்கும் நிறைவான ஒரு வாழ்க்கையை கொடு கோவிந்தா அப்படின்னு அவருடைய நாமத்தை சொல்லி நாம் அவர்கிட்ட உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணலாம். இன்றைய சிறப்பு தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். புராண இதிகாச வரலாறுகளை நாம் கற்றுக்கொள்வது எதற்காக? நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் ரொம்ப நாளா இருக்கு. அம்மா, இந்த சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் புராணம் சொல்லிக் கொடுங்க, இதிகாசம் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்றீங்க, பெரியவங்களையும் படிங்க படிங்கன்னு சொல்றீங்க, இது எதுக்கு நாங்க படிக்கணும்? இப்போ நிறைய பேருக்கு அந்த ஒரு சந்தேகம் வந்துருச்சுல, கந்த புராணம் ஏன் படிக்கணும், ராமாயணம் ஏன் படிக்கணும், மகாபாரதம் ஏன் படிக்கணும், என்னைக்கோ வாழ்ந்த இவர்களுடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்வதனால நமக்கு என்ன பலன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தால் அதற்கு இது பதிலாக அமையும். பொதுவாக புராண இதிகாச வரலாறுகள் எல்லாம் நம்ம ஏன் படிக்கணும் அப்படின்னா, அதெல்லாம் தெய்வீக வரலாறுகள், அதை படிக்கிறதுனால தெய்வீக நலன்கள் நமக்கு கிடைக்கும், நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் ஆன்மீக ரீதியாக சொல்லணும் அப்படின்னா அதுக்கு நிறைய நான் சொல்லலாம். ஆனால் அனுபவ ரீதியாக நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல போகிறேன்.
பொதுவாகவே இது போன்ற வரலாறுகளை நாம் படிக்கும்போது அதோடு சேர்த்து வாழ்க்கை முறைகளையும் நாம் கற்றுக்கொள்கின்றோம். நாம வாழக்கூடிய வாழ்க்கை முறையை யாரை பார்த்து தெரிஞ்சுக்கணும்? நம்முடைய முன்னோர்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த வரலாற்றில் வருபவர்கள் எல்லாம் நமக்கு ஏதோ ஒரு காலத்துல முன்னோராக இருந்தவர்கள் தானே. அப்படிப்பட்டவர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த வாழ்க்கை நெறிமுறையை கற்றுக்கொள்ளுவதற்காகத்தான் இதை நாம் படிக்கணும். முந்திலாம் பள்ளியில பார்த்தீங்கன்னா நல்லொழுக்க கதைகள் அப்படின்னு நிறைய சொல்லி கொடுப்பாங்க. அந்த கதைகள் நமக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிற அந்த தத்துவத்தையும் ஆசிரியர் கடைசியில நமக்கு சொல்லி கொடுப்பார். ஹரிச்சந்திர சக்கரவர்த்தியினுடைய ஒரு கதையை, ஒரு வரலாற்றை நாடகமாக பார்த்த ஒருவர் இனிமே நம்முடைய வாழ்க்கையில் பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை நெறியை கை கொண்டு வாழ்ந்ததனால தான் அவருடைய வாழ்க்கை இன்னைக்கு நமக்கெல்லாம் ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. மகாத்மா காந்தி அப்படின்னு அவரை உலகம் போற்றுகின்றது. சத்திய சோதனை அப்படிங்கிற ஒரு நூலை அவர் எழுதுவதற்கு எது வித்தாக அமைந்தது? ஹரிச்சந்திர சக்கரவர்த்தியினுடைய கதை தான வித்தாக அமைந்தது. அப்போ ஒரு கதை என்பது வெறும் கதை அல்ல, அது வெறும் வரலாறு அல்ல, வாழ்க்கையை நமக்கு கற்றுத்தருகின்ற வாழ்க்கை பாடங்கள். நீங்க எந்த கதை கேட்டாலும் சரி, ராமாயணம் கேட்டாலும் மகாபாரதம் கேட்டாலும் கந்தபுராணம் கேட்டாலும் அது வெறும் புராண இதிகாச கதையா கேட்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு அது எவ்வாறு துணை செய்யும் என்று கேளுங்கள். நான் என்னுடைய ராமாயண தொடர் சொற்பொழிவா இருந்தாலும் மகாபாரத தொடர் சொற்பொழிவு, பெரிய புராணம், கந்த புராணம், எது நான் தொடர் சொற்பொழிவு செய்தாலும் ராமாயணம் காட்டும் வாழ்வியல் என்ன, மகாபாரதம் காட்டும் வாழ்வியல் என்ன, கந்தபுராணம் காட்டும் வாழ்வியல் என்ன அப்படின்னு பேசுறதை தான் என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமிகளுடைய பாணியில இன்னைக்கு வரைக்கும் நான் மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, ராமாயணம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான வரலாறை நீங்க படிக்கிறீங்க. அது ஒரு தெய்வீக வரலாறு, அது அந்த பக்கம் அப்படியே இருக்கட்டும், நான் அந்த தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கே நான் போகலை. அதுல நீங்க எடுத்து பாருங்க, ஒவ்வொரு பாத்திரங்களும் ராமர் அப்பா அம்மா சொல்லுவதை கேட்டால் தெய்வ நிலைக்கு உயர முடியும். சீதை கணவனை பின்தொடர்ந்து சென்றால் ஒரு கற்புக்கரசியாக அவளால் இந்த உலகத்தில் இன்றைக்கு வரைக்கும் கையெடுத்து வணங்கும் ஒரு பெண்மணியாக நிற்க முடியும். பரதன் ஒரு அண்ணனை எப்படி போற்ற வேண்டும் என்பதை இந்த உலகத்திற்கு காட்டிய ஒரு அற்புதமான விஷயம். சரி, இதுல பிளஸ் தான் இருக்கா அப்படின்னா மைனஸ் நிறைய இருக்கு. எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் உதாரணம் இருக்கு, எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் உதாரணம் இருக்கு. ராவணன் மிக உயர்ந்த சிவபக்தன் தான், ஆனால் சிவனை வைத்த நெஞ்சத்தில் சீதையை வைத்ததனால் அழிந்தான். ஆக பிறன்மனை நோக்கக்கூடாது, இந்த வாழ்க்கை தத்துவத்தையும் இது நமக்கு சொல்லித் தருகிறது. துரியோதனன் உடன் பிறந்தவர்களுக்கு கொடுக்கவே மாட்டேன் என்கின்ற வீம்பு பிடிவாதம், அதனால் அவன் அழிந்து போனான். ஆக வாழ்க்கையில எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கும் சில கதாபாத்திரங்கள், எப்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் சில கதாபாத்திரங்கள். இதுதானே வரலாறு. இதை நாம படிக்கிறதுல என்ன கெட்டு போச்சு? குழந்தைகளுக்கு நீங்கள் வாழ்க்கை பாடத்தை கத்துத்தரேன், அங்க போய் கத்துத்தரேன், இங்க போய் கத்துத்தரேன் தேவையே இல்லை. இந்த புராண இதிகாசங்கள்ல இருக்கு. வீட்டுல உட்கார வச்சு ராமாயண கதை படிங்க, பாரதம் கதை சொல்லிக் கொடுங்க, கந்தபுராணம் சொல்லிக் கொடுங்க. குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது இறை நம்பிக்கையோடு சேர்ந்த வாழ்க்கை முறையும் அவர்கள் கற்றுக்கொள்ளுகிறார்கள். இதைத்தான் நம்முடைய பெரியோர்கள் அந்த காலத்துல சொன்னாங்க. புராணத்தையும் இதிகாசத்தையும் கண்டிப்பாக ஒரு மனிதன் படித்தால் தான் அவன் நன்னெறியை அடைய முடியும். ஆனா இப்படி விரிவா சொல்லாம இப்படி சொன்னதுனால பல பேர் இது ஏதோ பக்தியோட படிக்கணும், பக்தி கதை தான் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. பக்தியோடு வாழ்வியலையும் கற்றுக் கொடுக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பதிகங்கள்ல உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.